வாழ்க.
சுடுகாட்டுல பாடுற பாடுகள் பாருங்க. ஒரு மனதாகி இது பட்டினத்தார் பண்ணீங்கல்ல, அதே மாதிரி சுடுகாட்டுல பாடுவாங்க.
ஓ சிவவாக்கியர் பாட்டு.
ரொம்ப அழகா இருக்கும் அதுக்கு.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே என்னில இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டவே, என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரே, என்னிலே இருந்திருந் யான் உணர்ந்து கொண்டனே. ஓம் நம சிவாயவோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவோ ஓம் நம சிவாய. மண்கலம் கவிழ்ந்தவோ வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்தவோ வேணுமென்று வேணுவார், நம் கலம் கவிழ்ந்தவோர் நாருமென்று போடுவார், என் கலந்து நின்றமாய் என்ன மாயமீதனே. இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ, இல்லை எல்ல ஒன்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கண்டோரினி பிறப்பதுங்கி இல்லையே. காரகார காரகார காவல் ஊடி காவல போற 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 போர் போரில் நின்ற புண்ணிய மாற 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 மரங்களேழும் எய்ததே. நாம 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 என்னும் நாமமே. ஆடு நாடு தேடினோ ஆணை சேனை தேடினோ கோடி வாசி தேடினோ குறுக்க வந்து நிற்குமோ. ஓடியிட்ட பிச்சையோ உகந்து செய்த தர்மமோ சாடி விட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திர வலது கண்கள் சூரிய இடக்கை சங்கு சக்கர வழக்கு சூலமான்மழே எடுத்த பாத நீள் முடி எந்த தைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்றமாய் என்ன மாயமீதனே. அம்பலத்தை எம்பு கொண்டு அதங்கு என்றால் அதங்குமோ தம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளு வந்து அணுகுமோ செம்மோன் அம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. அவ்வனும் எடுத்தினால் அகண்டமேழுமாக்கினாய் உவ்வனும் எடுத்தினால் உருத்தரித்து நின்றனை மவனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம் அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. விண்ணில் உள்ள தேவர்கள் அரியோநாதமை பொருள் கண்ணில் நீயாகவே கலந்து நின்ற எம்பிரா மண்ணிலா பிறப்பறுத்து மலரடிகள் வைத்தவே அண்ணாலாரும் எம்மொழே அமர்ந்து வாழ்வது உண்மையே. மூன்று மண்டலத்தினோ முட்டி நின்ற தூணிலோ நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அச்சரம் இந்த தாயும் அப்பனும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எடுத்துலே சொல்ல எங்கும் இல்லையே. வேணும் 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 என்று வீண் முழன்று தேடுவே வேணும் என்று தேடினோ உள்ளதல்லதில்லையே. வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்தபின் வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணலாகுமே. ஓம் நம சிவாயமே உணர்ந்துமே உணர்ந்தபே ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய்தெளிந்தவே ஓம் நம சிவாயமே உணர்ந்துமே உணர்ந்தவே ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே.
சிவாய நமோ. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் மெய் மறந்துடுறோம். சரி, இது வந்து ஒரு மனிதன் இறக்கும் போது பாடுற பாட்டா? அது ஜென்ரலா பாடுறதா?
இது 18 சித்தர் பாட்டுங்கய்யா.
அல்ல, நான் கேட்டது இந்த இறக்கும் போது
அதுதான் நீங்க இறப்புங்கிறத வந்து என்ன சொல்றீங்க? இந்த உடல்ல அந்த ஆத்மாவே இல்லை.
ஆத்மா போயிடும்,
ஆத்மாங்கிறது நமக்கு தெரிஞ்சு தெரியாது, மூச்சு போயிடுச்சு, அத வந்து திருமூலர் என்ன சொல்றா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானருக்கு வாய் கோபுரவாசல் தள்ள தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்றான்.
மூச்சு காத்து போயிடுச்சு.
சீவன் தான் சிவலிங்கம்னே சொல்றான், காத்துதான் சிவலிங்கம்னே சொல்றான்.
ஓ, அவர் காத்து தான் சிவலிங்கமா? ஓ, காத்து போயிடுச்சுன்னா உலகம் இல்லை.
ஏன் காத்து சிவலிங்கம்னு சொல்றான்னா, நம்மளுடைய மூக்குல இந்த ரெண்டு துவாரத்தின் வழியா காத்து உள்ள போகுது இல்லையா, இது உள்ள போயிட்டு லிங்க ரூபமாதான் அந்த காத்து போயிட்டு திரும்பி இந்த பக்கமா வருது.
ம். ஆமா.
இப்போ ரெண்டு லிங்கத்துடைய ரெண்டு துவாரம் இருக்கும் பாருங்க, ஆவுடையார்ல ரெண்டு அபிஷேகம் பண்ணா தண்ணி ரெண்டு கீழே ஊத்துது இல்லையா, அந்த ரெண்டு துவாரம் தான் நம்முடைய மூக்கு.
ஓஹோ. ம். ம்.